பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அன்பாக்சிங்னா என்ன அப்படின்னா, ஒரு புஸ்தகம் அன்பாக்சிங். அதாவது எப்போதுமே எந்த புஸ்தகம் புதுசாக வெளியிட்டாலும் அன்புக்கினி அண்ணன் சென்னை கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ராஜாத்தி பதிப்பகத்தின் உரிமையாளர் திரு பரஞ்சோதி அண்ணன் வந்து நமக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா, புஸ்தகங்களை நம்மளுக்கு அனுப்பி வைப்பாங்க. ஏற்கனவே அண்ணன் அனுப்பின பல புஸ்தகங்களை நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம். எல்லா புஸ்தகங்களுமே நிறைய உறவுகளுக்கு அது வந்து உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த முறை வந்து அண்ணன் என்ன புஸ்தகம் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ பார்த்துடலாமா? ஓகே, கைத்தட்டுங்க. உனக்கு வந்த புஸ்தகத்துக்கு நாங்கள் ஏன்டா கைத்தட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எனக்கு வந்தால் என்கிட்ட இருக்கக்கூடிய தகவலெல்லாம் உங்களுக்கு வந்து சேர்ந்துடும் எப்படிங்க. ஓகே, அனுப்புனர் அப்படின்னா ராஜாத்தி பதிப்பகம், பத்மநாதபுரம் ஸ்ட்ரீட், கோடம்பாக்கம், சென்னை 24லேருந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ அண்ணனுடைய தொடர்பு எண்ணும் இதிலே தெரியுது. அந்த திரையிலே வந்து அண்ணனோட தொடர்பு எண்ணை கொடுத்துட்றேன். உங்களுக்கு தேவையான உறவுகள் வந்து நீங்கள் இங்கே தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி கொள்ளலாம். ஓகே, என்ன புஸ்தகம்னு பார்த்துடலாம். ஓகே, 4 புஸ்தகம் அண்ணன் அனுப்பியிருக்காங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பட்டா பத்திரம் அனுபவம், பட்டா ஒருவர் பேரிலும் பத்திரம் ஒருவர் பெயரிலும் அனுபவம் ஒருவரிடத்தில் இருந்தால் என்ன செய்ய வேண்டும், 80 தெளிவான விளக்க தகவல்கள் இந்த புஸ்தகம் வந்து அனுப்பி வச்சுருக்காங்க. ஓகே, இதில் வந்து நிறைய பின்புலத்துலேயும் நிறைய தகவல்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது என்னென்னா வழிப்பாதை பாத்தியம். வழிப்பாதை பாத்தியம் அப்படிங்கிற ஒரு புஸ்தகத்தில் உங்கள் நிலத்துக்கு வழி இல்லையா, என்ன செய்வது, கிராம நத்தத்தில் வரும் வழிப்பாதை பிரச்சனைகளை எப்படி நம்ம தீர்வு செய்வது, விவசாய நிலங்களில் வரும் பாதை பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பது, மனைப்பிரிவுகளில் வழிப்பாதைகள் பிரச்சனைகள் எப்படி தீர்வு செய்வது, பூர்வீக சொத்தில் வழிப்பாதை பிரச்சனைகள் எப்படி தீர்வு செய்வது, ஒருவர் சொத்தில் 20 வருடங்கள் நடந்தால் வழிப்பாதை உரிமை கோர இயலுமா, இதை பற்றின விவரங்கள் என்ன, 4 பக்கமும் பட்டா நிலம் இருக்குது, அதை உரிமை கோருவது எப்படி, வண்டிப்பாதை, நத்தம் நிலம், சந்து, ஒரு தெரு, சாலை அகல அளவுகள் என்னென்ன இருக்கும், பாட்டை பாதை, பூஸ்தி பாதை, நடைபாதை, இதற்கான வருவாய்த்துறையில் அகல அளவுகள் என்னென்ன, பாட்டை பாதை, பூஸ்தி பாதை, நடைபாதைகளுக்கு அரசு பட்டா தருமா, அதன் அரசாணை விவரங்கள் என்ன, பாதைகளில் வரும் பிரச்சனைகளுக்கு பட்டா செல்லுமா, பத்திரம் செல்லுமா, பாதை வழிகள் தடம் பிரச்சனைகளுக்கு சுலபமான வழிகள் அப்படின்னு சொல்லி இந்த புஸ்தகம் 110 ரூபா இந்த புஸ்தகத்தோட விலை. இதுக்கு முன்னாடி புஸ்தகம் வந்து அதுவும் ஒரு 110 ரூபா அந்த புஸ்தகத்தோட விலையும். ஓகே, இப்போ மூன்றாவது புஸ்தகம்னா பூர்வீக சொத்துக்கள், அதாவது பூர்வீக சொத்தை விற்பதற்குரிய நடைமுறைகள் என்ன, பூர்வீக சொத்தை விற்க வாரிசுகள் சம்மதம் தேவையா? ஸோ இந்த புத்தகம் இதுதான். தடங்கல் மனு கொடுப்பது எப்படி, பூர்வீக சொத்தில் பாகம் பிரிப்பது எப்படி, பாகம் பிரிக்க ஒருவர் சம்மதிக்கவில்லை எனில் என்ன செய்வது, இரண்டாவது மனைவி பிள்ளைகளுக்கு சொத்தில் பங்கு உண்டா, பூர்வீக சொத்தில் அனுபவ பாத்தியம் கொண்டாட இயலுமா, பூர்வீக சொத்தை ஒரு வாரிசுக்கு மட்டும் தர இயலுமா, எங்களுடைய பூர்வீக சொத்தில் வேறு நபர்கள் இருக்கிறார்கள், இதற்கு என்ன செய்வது, பூர்வீக சொத்தில் சித்தப்பா ஏமாற்றி விட்டார், என்ன செய்வது, பூர்வீக சொத்தை ஒரு குடும்ப நபரே அபகரிக்கும் மர்மமாக இருக்கிறது, இதை எப்படி தீர்ப்பது, பூர்வீக சொத்தை மீட்பது எப்படி, காணாமல் போன நிலத்தை கண்டுபிடிப்பது எப்படி, பழைய ஆவணங்கள் செல்லுமா செல்லாதா, பூர்வீக சொத்தில் பாகம் பிரிக்கும் போது ஏற்படும் பிரச்சனைகளும் பதிவுத்துறை சொல்லும் தீர்ப்புகளும் என்ன, சொத்துக்களை மூத்தவர் பேரில் மட்டுமே வாங்குகிறோம், இது சரியா என்பதான கேள்விகளுக்கான பதில், பூர்வீக சொத்துக்களை மீட்பது முதல் காப்பது வரை. இந்த புஸ்தகத்தோட விலையும் 110 ரூபா. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா பாகப்பிரிவினை சொத்துக்கள் சம்பந்தமாக ஒரு புஸ்தகம். இதில் பாகப்பிரிவினை பிரிப்பது முதல் தான செட்டில்மெண்ட் வரை, சொத்தில் மூத்த குடிமக்களுக்கான சலுகைகள் என்ன, மதம் மாறினால் மறுமணம் செய்தால் சொத்து செல்லாதா, பாகப்பிரிவினை சொத்துக்கள் வாங்கும் முன்பு எப்படி என்ன செய்ய வேண்டும், பத்திரப்பதிவு கட்டணம், மாதிரி பத்திரங்கள் தேவை, பாகம் பிரிக்காமல் தந்தை இறந்தால் என்ன செய்வது, வாரிசு சான்றிதழ், தானப்பத்திரம், உயில், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாகப்பிரிவினை சட்டம் 1893 முழுமையான பார்வை. இந்த புஸ்தகத்தோடைய விலை வந்து 110 ரூபா. ஸோ ஒரு புஸ்தகத்தின் விலை 110 ரூபா. ஆகவே இந்த 4 புஸ்தகம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 440 ரூபா விலை வருது. பட் ஆனால் இதில் வந்து அனுப்புகை கட்டணம் என்று ஒன்று இருக்கும். நீங்கள் வந்து அண்ணனுக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து இந்த விவரங்களை கேட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு தேவையானதை அனுப்பி வைப்பாங்க. இந்த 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 ஒவ்வொரு புஸ்தகத்துக்கும் பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க, அண்ணன் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே நிறைய புஸ்தகங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இது மாதிரி. அதனால் நீங்கள் வந்து அந்த வீடியோ லிங்க் வேணாலும் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உறவுகள் பாருங்கள். இந்த புஸ்தகத்தோட பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும், அதில் எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது. உடனடியாக ராஜாத்தி பதிப்பகத்தை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான புஸ்தகங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் அனுப்பி வச்சதுக்கு உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை நானும் வந்து அண்ணனுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, மகிழ்ச்சி.